அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு கணவன் மனைவிக்குள்ளே எந்தெந்த திசாபுத்திக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சங்கடங்கள் சண்டைகள் வருவது. ரெண்டாவது, ஒரு நல்ல திசாபுத்தி நடந்துமே ஏன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையில் வந்து இருக்குது, வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படிங்கிறது ஒரு இதுதான். ஸோ எல்லாருமே என்னென்னா ஒரு குறிப்பிட்ட பாவத்துக்குள்ளே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த திசை நல்லா இருக்குங்கிறத நினச்சிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது, ஹெல்த் இஷ்யூஸ் வந்து எப்படி இருக்கும், எந்த மாதிரி வருங்கிறத நம்ம உதாரண ஜாதகத்தோட இதை பார்ப்போம். மெயினாக திருமணம் அப்படிங்கிற பொழுது வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே சம்மந்தமே இல்லாமல் சண்டை வரும். ஆல்ரெடி நம்ம அதே விஷயத்தை பண்ணியிருப்போம், அப்போல்லாம் வந்திருக்காது. திடீர்னு அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணும்போது இப்போ சண்டை வரும். அது ஏன் வருது, அதில் வந்து பிரிஞ்சு போயிடுவாங்களா இல்லை மறுபடியும் சேர்ந்துருவாங்களா அப்படிங்கிறது எல்லாமே இதை பற்றி பார்ப்போம். அப்புறம் ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம்னா அவங்களுக்கு பங்குச்சந்தையில் லாபம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸோ இது வந்து ஒரு வாடிக்கையாளருடைய ஜாதகம் தான். ஸோ இப்போ நம்ம இவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கணுன்னே சொல்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கிறது ராகு திசை அவருக்கு நடந்துகிட்ருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர புத்தி. ஸோ இப்போ ராகு வந்து 4ஆம் பாவத்துலேருந்து நடக்குது, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் பாவத்துக்குள்ளே. ஸோ நம்ம எப்பவுமே டிகிரி வைஸில் தான் பார்ப்போம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் பாவம் தனுசில் 15 டிகிரியில் தான் விழுகுது. சரி, 2ல் தானே சார் இருக்குது, அப்போ சுக்கிரன் வந்து நல்ல வருமானம் வரணுமே அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெளிவாக சொன்னோம், கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள் எல்லாமே இருக்கும். அது வந்து நம்ம எந்த ஒரு இடத்துலையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது, பிரச்சனைகள் தான் வரும். அந்த சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் அமைதியாக இருக்கிறது மட்டுமே தான் ரொம்ப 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 நல்ல விஷயங்கிறத நம்ம சொன்னோம். ஸோ அதுக்கான காரணம் ஃபஸ்ட்டு ஒரு திசை தான். 2லேருந்து திசை நடத்துறது, 4லேருந்து திசை நடத்துறதும், 6லேருந்து திசை நடத்துறதும், 10லேருந்து திசை நடத்துறதும் கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல்களை கொண்டு வந்து சேர்த்தும். இது வந்து பொருளாதாரங்கிறத நம்ம அடுத்து வருவோம். ஸோ இதுலேயும் இவருக்கு வந்து பாருங்களேன், இப்போ போகிறோம், சுக்கிரன் வந்து பாருங்கள் மூல நட்சத்திரத்தில் இருக்குது. ஸோ மூல நட்சத்திரத்துலேருந்து அதுவும் சுக்கிரனே வந்து ஒரு புத்தி நடத்தும் பொழுது கண்டிப்பாக மனைவியுடன் கருத்து வேறுபாடு, மனைவியுடன் சண்டை, ஏன் இது பிரிவினை கூட கொண்டு போயிருமா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடிய காம்பினேஷன் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இப்போ இவருக்கு நம்ம என்ன சொன்னோம்னா 2025 நவம்பர் வரைக்கும் கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள் இருக்கும். அதில் வர 2025 மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் நார்மலாக ஆரம்பிச்சிடும். குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்து ஒரு நிம்மதி இல்லை, கடன் உருவாகக்கூடிய காலமும் இதுதான். அப்போ லக்னாதிபதி சுக்கிரனே வந்து பார்த்திங்கன்னா கேது சாரத்திலிருந்து 1க்கு 8 குடையவனாக இருக்கான். இப்போ 8 குடை வேலையும் செய்வான். கொஞ்சம் அவமானப்படுறது, கொஞ்சம் வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு. ஸோ இப்போ இதே இடத்துல அப்படியே நம்ம வந்து மெடிக்கலையும் டச் பண்ணுவோம். இந்த ராகு திசை கண்டிப்பாக மெடிக்கல் ரிலேட்டடாக இஷ்யூஸ் வரும், செலவு வருங்கிற சொன்னால் அதுக்கும் அவங்க ஆமாங்கிறதான் சொல்லியிருந்தாங்க. அது 2029 வரைக்கும் அந்த மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம்னா அதை மாற்றவே முடியாது. ஸோ அப்போ 2029 வரைக்கும் இப்படியே தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அடுத்து வரக்கூடிய சூரிய திசை கண்டிப்பாக வருமானத்தை சேர்த்தும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர்ந்து மேலே போவாங்க. அது 2025 நவம்பருக்கு அப்புறம் 2026 வரைக்கும் இருக்குது. அதுக்கடுத்து சந்திரன் வருது, அதுவும் வளர்ச்சி தான். அதுக்கடுத்து செவ்வாய் வருது, அதுக்கப்புறம் வளர்ச்சி தான். ஸோ அப்போ ஓவராலாக அவருக்கு வந்து 2025 நவம்பர் வரைக்கும் இதே போல தான் இருக்கும். முக்கியமாக பங்கு சந்தையில் ஈடுபடக்கூடாது, அதுதான் வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏன் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ பங்குச்சந்தையில் நம்ம ஈடுபட்டால் இந்த காலகட்டங்கள் அவர் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிறத நம்ம தெளிவாக அழுத்தம் திருத்தமாக அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ அந்த இடத்துல ஒரு விஷயம் நம்ம வந்து என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கான காலகட்டங்கள் எப்பொழுதுமே கை கொடுத்தால் மட்டுமே தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறோமா இல்லை வந்து திரும்ப அதே இடத்துல நிற்கிறோமாங்கிறத நம்ம ஈஸியாக புரிஞ்சு சொல்லிக்க முடியும். ஸோ இப்போ இந்த இடத்துல இதெல்லாம் தீர்மானிக்கிறது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய திசாபுத்தி, நம்மளுடைய குடுப்பனைகள். ஸோ அப்போ இவருக்கு என்ன சொல்லியிருந்தோம்னா லாங் டைம் மட்டும் நீங்கள் எடுத்தால் போதும், அதில் மட்டும்தான் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இன்னும் சொல்லப்போனால் இப்போவே பணம் இழந்த மாதிரி தான் காட்டுது. அப்படிங்கும்போது ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா லாசஸில் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ராகு திசை அவருக்கு யோகத்தை தரவில்லை. ஸோ இப்போ இந்த நேரம் மறுபடியும் வந்து பாருங்களேன், செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ராகு செவ்வாய் பார்வையில் நாலாம் பார்வையிலிருந்து சந்திரனோட சேர்க்கை இருக்குது. சுப கோட்கள் சேர்க்கை நார்மலாகவே ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்கக்கூடாதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் என்னென்னா ஒரு சுபமான விஷயம் இந்த ராகு திசையில் பெருசாக இருக்க போகிறதில்ல, நியூட்ரலாக முடிஞ்சு போகிறதுக்கு தான் வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ அப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம என்னென்னலாம் இவங்களுக்கு பண்ணிக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா மனைவியோட வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான அவங்க ஏதோ ஒன்று சொன்னால் கூட விட்டு கொடுத்து போகிற மாதிரியும் எந்த ஒரு வம்புக்கும் எந்த ஒரு விஷயத்துக்கும் போகாமல் இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் இன்டெப்த்தாக இதுக்குள்ளே போனால் இந்த காலகட்டங்கள் தான் ஃபோன் உடையிறது, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு ரிப்பேர் ஆகிறது, வாஷிங் மிஷினு, அத்தை கூட சண்டை வர்றது. ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் அந்த குறிப்பிட்ட அந்த 1.5 வருடம், கடந்த ஒரு 1.5 வருடம்லாம் பயங்கரமாக கஷ்டப்பட்டிருக்காங்க போது ஆமாங்கிறத தவிர அவர் எதுவுமே சொல்லலை. புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த இடத்துல நம்ம அவருக்கு வந்து ஒரு ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்கப்புறம் பரிகாரங்கள்லாம் சொல்லி என்னென்னலாம் பண்ணணுங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டால் ஒரு மெடிக்கலு, ரெண்டாவது வந்து ஃபேமிலி, பிஸ்னஸ்ஸு, இது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ தூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாவத்தையும் அதுக்கூடிய பெற்றிருக்கிற ஆதிபத்தியத்தையும் அதோடைய திசாபுத்திகளும் உங்களுக்கு நல்லா தெளிவாக கரெக்டாக வந்து கிளிக் ஆகும்போது மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். இது யாராக இருந்தாலும் இதுதான் ஒரு வழிமுறைகள். ஸோ அதனால் என்னென்னா, ஒரு ரெண்டுலேருந்து நடக்குது, சுக்கிர திசை தான் நடக்குது, சுக்கிர புத்தி தான் நடக்குது அப்படிங்கிறத நம்மளே ப்ரிடிக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம மேலே போயிடுவோம் அப்படிங்கிறத பண்ணாமல் இந்தந்த மாதிரியான சூட்சமங்கள்லாம் பார்த்து தான் நம்ம கரெக்டாக ப்ரிடிக்ஷனுக்குள்ளே போக முடியும். ஸோ ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.